ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. ஒரு பெண்மணி மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தா. அவ பெரியவா கிட்ட, பெரியவா என் பிள்ளைக்கு உபநயனம் பண்ணி வைக்கிற வயசாயிடுத்து, ஆனால் குண்டோதரன் மாதிரி எத்தனை சாப்பிட்டாலும் இன்னும் பசிக்கிறது இன்னும் பசிக்கிறதுன்னு சொல்கிறான். அவனுக்கு சாதம் போட்டு கட்டுப்படி ஆகலை பெரியவா. வீட்டில் எப்பவும் ஒரு கல்ச்சட்டி சாதம் தயாராக வச்சுன்னு இருக்க வேண்டியிருக்கு. பெரியவா தான் பரமேஸ்வரன் மாதிரி இந்த குண்டோதரன் பசியை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு பெரிய பிரார்த்தனையோட பெரியவாளோட பாதங்களில் விழுந்தா. கிராமம்தான்னாலும் மற்ற பக்தர்கள்லாம் தரிசனத்துக்காக காத்துட்டு இருந்தா. பெரியவா இந்த பெண்மணி சொன்னதை காதில் வாங்கிட்டு எதுவும் பதில் சொல்லாமல் அடுத்த பக்தர்கிட்ட குசலம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் குண்டோதரனோட அம்மா கொஞ்சம் நகர்ந்து நின்னாலே தவிர பெரியவா கிட்டேருந்து பிரசாதம் வாங்கிக்காம அங்கேருந்து போகிறதா இல்லை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பெரியவா அந்த அம்மையாரை கூப்பிட்டார். உங்கள் கிராமத்தில் மாரியம்மன் கோவில் இருக்கோ? இருக்கு பெரியவா. அம்பாளுக்கு பால் பல்லியம், தயிர் பல்லியம், சக்கரை பொங்கல் பல்லியம்னு போட்டு நெய்வேத்தியம் பண்ணு. நிறைய பழங்கள், வெத்தலை பாக்கு படைக்கணும். பல்லையம் போடுற அந்த அன்னங்களை எடுத்து உன் பையனை சாப்பிட சொல்லுன்னு பெரியவா சொன்னார். அந்த அம்மாளுக்கு ரொம்ப திருப்தி. ஆனால் அவளுக்கு பல்லையம் போடுறதுன்னா என்னன்னு தெரியல. பல்லையம் போடுறதுன்னா சமைச்ச உணவு பண்டங்களை சுவாமி முன்னாடி இலை போட்டு பரிமாறுறது தான் அப்படின்னு யார்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சுண்டா. மாரியம்மன் கோவிலில் பெரியவா சொன்ன மாதிரியே பண்ணினா. அம்பாளுக்கு நெய்வேத்தியம் ஆனதுக்கப்புறம் பையனை கூப்பிட்டு எல்லா இலையிலேருந்தும் உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிடுன்னு சொன்னான். அந்த பையன் அந்த இலைகள் கிட்ட போயிட்டு எனக்கு சாதம் வேண்டாம், வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு அலறிண்டே வீட்டுக்கு ஓடி போயிட்டான். அந்த அம்மா வீட்டுக்கு திரும்பி வந்து ஏண்டா பிரசாதம் சாப்பிடலைன்னு பையன்கிட்ட கேட்குறா. பிரசாதமா அது ரத்தமும் மாமிசமுமான்னா இருந்தது அப்படின்னு நெஞ்சு படபடக்க சொன்னான் அந்த பையன். அதுக்கப்புறம் அளவா மோர் சாதம் மட்டும் அன்னைக்கு சாப்பிட்டான். வேற எந்த ஆகாரமும் கேட்கவே இல்லை. மறுநாள் கார்த்தால பையனோட பெரியவாளை பார்க்க போயிருந்தா. நடந்ததையெல்லாம் அந்த அம்மா சொன்னா. பெரியவா சொன்னார், அவனோட துணிமணி, புஸ்தகம், நோட்டு, பேனா, படுக்கை, தலகாணி எல்லாத்தையும் ஊருக்கு வெளியில் தூக்கி போட்டுரு. அந்த பையன் சமத்தா கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தான். எல்லா குழந்தைகளையும் மாதிரி சாப்பிட ஆரம்பித்தான். பசி பசின்னு கேட்கறதில்ல.
அன்னைக்கு சாயங்காலம் பையன் அழைச்சிட்டு தரிசனத்துக்கு வந்திருந்தா அந்த அம்மையார். பெரியவா விபூதி பிரசாதம் கொடுத்தார். கூடிய சீக்கிரத்தில் பையனுக்கு உபநயனம் பண்ணிடு அப்படின்னு பெரியவா சொன்னார். சரின்னு ஏத்துண்டா அந்த அம்மையார். இதில் யாருக்கும் விளங்காத புதிர் என்னன்னா, பையனுக்கு பசியை உண்டாக்கியது எது? துர்தேவதைன்னா அது என்ன? பல்லையும் போட்ட பிரசாதங்கள் அவனோட கண்ணுக்கு மட்டும் வித்தியாசமாக தெரிவானேன்? அவன் உபயோகித்த பொருள்களை எல்லாம் வெளியில் போட்டுட சொல்வானே. நமக்கு புரியல, ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரியறது. ஆரியாம்பா வயிற்றில் தோன்றிய மகானோட ஞான பரம்பரையில் வந்த பெரியவாளோட அபார சக்தியை மாரியாம்பாவே அறிவாள். ஆராய்ச்சி பண்ணாமல் அவர் திருப்பாதங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.